Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிளகு சாதம். மிளகு சாதம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகு சாதத்தை குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நட செஞ்சு கொடுங்க. இந்த நெஞ்சு சளியெல்லாம் இருக்காது, சாதமும் கெட்டு போகாது. மத்தியானத்துக்கு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 50 ml விட்டுருக்கேன். கடுகு 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா செவக்கட்டும். அது நல்லா செவந்து வரும்போது நம்ம வேர்க்கடலை வறுத்து தோலெல்லாம் நீக்கின வேர்க்கடலை சேர்க்கணும். முதல்ல இது ரெண்டும் நல்லா வறுபட்டுக்கட்டும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோம்னா அந்த ரைஸ் வந்து நல்லாவும் இருக்கும், மத்தியானத்துக்கும் கெட்டு போகாது. இப்போ வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வாக்கில் வேர்க்கடலை வறுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா நல்லா பொரிஞ்சிரும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வந்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னா அது நல்லா சாதம் நல்லா வாசமாக இருக்கும். வரமிளகா நல்லா குண்டு மிளகா வந்து காம்பை மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன் நான். புட்டெல்லாம் போடலை, ஏன்னா குழந்தைங்களுக்கு மிளகுத்தூள்லாம் போடுறப்போ ரொம்ப காரம் இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பை நல்லா ஒடிச்சிட்டு போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டோன்னா குழந்தைங்க அப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து அந்த கடலப்பருப்பெல்லாம் போட்டு அந்த கடலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் போடுங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கசப்பு தட்டும். இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 6-7 பல்ல நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. முழுசு முழுசாக போட்டிங்கன்னா குழந்தைங்க தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போடுறப்போ குழந்தைங்க சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா உள்ளங்கை அளவு இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப கண்டிப்பாக நல்லாயிருக்கும், கெட்டெல்லாம் போகாது. நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். இந்த சாதத்தை ஓரளவுக்கு அரை சூடாக இருக்கிறப்ப நல்லா கைப்படாமல் கரண்டியில் எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சு மூடி வேர்வை தண்ணி படாமல் மூடி நீங்கள் கொடுத்து விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி மிளகு சாதம் இந்த மாதிரி காரமான ஐட்டம்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோன்னாலே குழந்தைங்களுக்கு வந்து பசி நல்லா எடுக்கும். ரொம்ப காரம் சேர்க்காம மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இந்த எல்கேஜி யூகேஜி குழந்தைங்களுக்கெல்லாம் காரமே சாப்பிடாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் சாதத்துக்கு நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குழந்தைங்களை எப்படியெல்லாம் சாப்பிட வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பாடை வந்து மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்து விட்டால் தான் டிஃபன் பாக்ஸு காலியாக வரும். ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்து விட கொடுத்து விட சாப்பிட மாட்டாங்க. தயிர் சாதம் புளி சாதம் இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டி ரைஸில் சாப்பாட்டை வந்து நம்ம அதிகமாக அதில் ப்ரோட்டீனு எல்லாம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, ஒரு கரண்டி தான் சாப்பிடுவாங்க. அதை எப்படி நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும் டெய்லி.
அந்த வகையில் தான் இன்றைக்கி மிளகு சாதம் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடணும். நல்லா வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிட்டு இப்போ மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம 1.5 டீஸ்பூன் வாக்கில் மிளகுத்தூள். என் குழந்தை வந்து நல்லாவே காரம் மிளகு காரம் நல்லா சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தை கம்மியாக தான் சாப்பிடணுன்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை பெரிய குழந்தைங்களா இருந்தால் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இல்லை எனக்கு காரம் வந்து நான் மிளகுத்தூள் நிறையா போடணும், அதே சமயம் காரம் கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட நல்லா வாசமாக இருக்கும். நான் நெய்யெல்லாம் இன்றைக்கி விடலை, நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். இதுக்கு ஒரு வடகம், அப்பளம், வத்தல் இது மாதிரி வச்சு கொடுத்து விடலாம். இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ சாதத்தை உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேன். வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் இதை நல்லா வடித்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தை இதில் நம்ம போட்டு கிளறிக்கலாம். நல்லா இப்படி உதிரு உதிராக வடிச்சிருக்கணும் சாதம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே சமயம் சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் நான் வந்து டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா 3 பேரும் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த சாப்பாடு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டே கிளறுங்க. அப்போ தான் வந்து சாதம் வந்து மத்தியானம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதில் ஏதாவது தண்ணி கிண்ணி இருந்துச்சுன்னா அது இழுத்துரும். இந்த சாதம் வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறணும். தண்ணி வேர்வை தண்ணி விட்டுச்சுன்னா சாதம் வந்து நல்லா இல்லாமல் போயிடும். டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம வந்து எப்போதுமே ரெடி பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஏன்னா குழந்தைங்க நம்ம வீட்டில் செய்கிறது ஒரு மாதிரி இருக்கும், டப்பாவில் கொடுத்து விடும்போது அங்கே ஒரு மாதிரி திறந்து பார்க்கும்போது தண்ணி கிண்ணி விட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பாடு. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸுக்கு செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்புலேயே ஒரு நிமிஷம் விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அதில் தண்ணி கிண்ணி சாதத்தில் இருந்துச்சுன்னா அது இழுத்துக்கும். சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மத்தியானம் சாப்பிடும்போது. 7 மணிக்கு கட்டினீங்கன்னா 12 மணி வரைக்கும் நல்லா இந்த மாதிரி உதிரு உதிராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தன்னை டிஃபன் பாக்ஸை திறந்தோடனே நல்லா வாசமாக இருக்கும். இதில் என்ன மிளகுல என்ன வாசம் இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அடடா அவங்க சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா ஒரு சிக்கனை வறுத்து வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும் மிளகு சாதம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.